மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உலகின் முக்கியமான பல்வேறு செய்திகளை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஆனால் அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம செய்திகளை ஒவ்வொன்றாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க ஆரம்பிப்போம். முதல் செய்தியாக நம்ம பார்க்க போகிறது இந்தியா தொடர்பான செய்தி தான், தரமான செய்தி. அதாவது ட்ரோன்ல இருந்து we three ஏவுகணையை ஏவி இந்திய இராணுவம் பரிசோதித்திருக்கிறது நண்பர்களே. இந்த பரிசோதனை வெற்றிகரமாகவும் நடந்திருப்பதாக நம்மளோட பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு டிஆர்டிஓ தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா நமக்கு நல்லா தெரிய வருது என்னன்னா, எதிர்காலத்தில் ட்ரோன்கள் இராணுவ தாக்குதலில் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்படுது. நம்ம சமீப காலங்களில் நம்ம பார்த்து வந்துகிட்டு இருக்கோம், பல்வேறு நாடுகளுக்கு இடையே போயிட்டு இருக்க பிரச்சனைகளையும் நம்ம வந்து பார்த்து வந்துகிட்டு இருக்கோம். ட்ரோன்களுடைய பங்கீடு அப்படின்றது தான் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா மற்றவை காட்டிலும் ட்ரோன்களுடைய செலவு என்பதும் ஓரளவிற்கு குறைவாக இருக்கும். அதே சமயம் நம்ம தேவையான இடத்தில் கரெக்டாக துல்லியமாக அடிப்பதற்கும் இவற்றை அந்த நாடு, அதாவது எந்த ஒரு நாடோ அந்த நாடுக்கு உள்ளே செல்ல வைத்து அதற்கேற்ற வகையில் துல்லியமாக தாக்குதலை பர்டிகுலர் இடத்துல நம்ம வந்து நிகழ்த்துவதற்கும் ட்ரோன் என்பது ரொம்ப ஏதுவாக இருக்கும். இதை வந்து தாக்கி அழிச்சா கூட, எதிரிகள் அழிச்சாலும் கூட வந்து பெரிய அளவிற்கு நமக்கு நஷ்டகரமாக இருக்காது. மற்ற ஆயுதங்கள் தாக்கி அழிப்பதை காட்டிலும் ட்ரோன்களுடைய தாக்குதல் அப்படின்றது. ஸோ அந்த அளவிற்கு ட்ரோன்களுடைய பங்கீடு அப்படின்றது இப்போ பெரிய அளவிற்கு வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு நண்பர்களே. அந்த வகையில தான் இப்போ நம்ம பார்த்தோம்னா ஆந்திர பிரதேசத்தில் கர்னூலில் உள்ள சோதனை தளத்தில் தான் ட்ரோன்கள் மூலமாக ஏவுகணைகள் ஏவப்பட்டு பரிசோதனை செய்து பார்க்கப்பட்டிருக்கு நண்பர்களே. சோதனை வெற்றி அடைந்ததை அடுத்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இராணுவத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த சோதனை இந்தியாவின் ஏவுகணை திறன்களை மேம்படுத்தும் அப்படின்ற மாதிரி முக்கியமான முன்னேற்றமாகவும் இது கருதப்படுது நண்பர்களே. இதுல பயன்படுத்தப்பட்டிருக்க ஏவுகணையானது சமீபத்தில் நடந்த ஏரோ இந்தியா நிகழ்ச்சியில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்துச்சு. இதில் யூஎல்பிஜிஎம் we three மாறுபாடு, அதிநவீன இமேஜிங் அகசிவப்பு தேடுபொறிகள் மற்றும் இரட்டை உந்துவிசை அமைப்புகள் போன்றவைலாம் இதுல இருக்கு நண்பர்களே. இவை அனைத்துமே we three மாடலை மேலும் திறமையானதாக மாற்றிருக்கு. இந்த ரக ஏவுகணைகள் ட்ரோன்கள் மட்டுமல்லாம விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் உள்ளிட்டவற்றிலும் பயன்படுத்தக்கூடிய வகையில தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ட்ரோன்கள்ல மட்டும் வந்து பயன்படுத்தக்கூடிய வகையில இருந்துச்சுன்னா அது பெரிய அளவிற்கு உதவிகரமா இருக்காது. எல்லாத்துலயும் நம்ம இயக்கிற மாதிரி இருந்தால் தான் நமக்கு சௌகரியமா இருக்கும். அந்த மாதிரி தான் பார்த்து பார்த்து இது வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இவை இலகு ரகத்தை சேர்ந்ததாகவும் துல்லியமாக தாக்குதலை நடத்தக்கூடிய வகையிலும் இருக்கு நண்பர்களே. போர் சூழ்நிலைகளை பார்த்தோம்னா இதை எப்படி வேண்டுமானாலும் நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் எந்த சௌகரியத்தில் வேணாலும் நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். மொத்தத்தில் எதிரிகளுக்கான சிம்ம சொப்பனமாக இது வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லியாகணும். மேலும் இந்த ஏவுகணை சோதனை செய்து பார்க்கப்பட்ட கர்னூல் சோதனை மையம் டிஆர்டிஓவின் அதிநவீன தொழில்நுட்பங்களை பரிசோதிக்கும் முக்கிய இடமாக விளங்கிக்கிட்டு இருக்கு. சமீபத்தில் இந்த இடத்துல உயர் ஆற்றல் லேசர் அடிப்படையிலான டைரக்ட் எனர்ஜி ஆயுதங்களை இராணுவம் சமீபத்தில் சோதனை செய்து பார்த்திருந்தது. சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சிக்கலாக இது வந்து பார்க்கப்படுது. அதாவது இந்த அப்டேட் சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் பாகிஸ்தான் நம்மிடமிருந்து நன்றாக வாங்கி கட்டி கொண்டது. அப்படி இப்படி ஊழ உதார் விட்டுட்டு இருந்த பாகிஸ்தானு இப்போ எப்படி கப்பு சுப்புன்னு கம்முன்னு அடங்கியிருக்குன்னு நம்ம வந்து பார்த்துருப்போம். இதுக்கு எல்லாமே நம்ம கொடுத்த தரமான செய்கை தான் நண்பர்களே. இந்த மாதிரி செய்கையை நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்ததே இல்லை. இப்போ சமீப காலங்களில் பாகிஸ்தானுடைய அட்டூழியம் அளவு கடந்து போச்சு. அதுலேயும் குறிப்பாக இந்த பஹல்காம் தாக்குதலில் பாகிஸ்தானோட பேச்சு ஆட்டம் எல்லாமே அதிகரிச்சு. ஸோ இப்படியே விட்டுக்கு இருந்தால் சரி வராது, பாகிஸ்தானுக்கு நல்லா வளர்ந்துருக்கவால ஒட்டி நறுக்கி விட்டாதான் சரி வரும் அப்படின்ற மாதிரி இந்தியா பதிலடி மூலமாக ஒட்டி நறுக்கி விட்டதை நம்ம வந்து பார்த்துருப்போம். அந்த அளவிற்கு பாகிஸ்தான் நம்மக்கிட்ட வாங்கி கட்டியிருக்கு நண்பர்களே. ஆனாலும் இப்போ திருந்திருக்கா அப்படின்றத பார்த்தோம்னா கிடையாது, அமைதியாக கம்முன்னு தான் கிடக்குது. இதற்கான பதிலடி, அதாவது இந்த பதிலடிக்கு இன்னொரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சரியான வாய்ப்பை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு தான் கிடக்கும். அதனால பாகிஸ்தான் திருந்தலாம் திருந்தாது, இதுக்கு மேலே அடி தாங்க முடியாமல் அமைதியாக தான் இருக்குது. ஆனால் மறுபடியும் வேலையை காட்டுறதுக்கான வாய்ப்புகள் அமையுமா, வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி விழி மேலே விழி வச்சு காத்திருக்கு. இப்படியான நேரத்தில் தான் இராணுவத்தில் புதிய ஆயுதம் இணைந்திருப்பது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது நண்பர்களே. அதே போல லடாக் போன்ற மிக உயரமான பகுதிகள் எல்லாம் ட்ரோன்களுடைய விஷயம்தான் பெரிய அளவிற்கு செயல்பாடாக இருக்கணும். ஏன்னா அந்த அளவிற்கு ட்ரோன்களுடைய வேலைப்பாடு நிறைந்திருந்தால் மட்டுமே குண்டுங்குழி இடங்கள், மேடு பள்ளங்களான இடங்கள், குறிப்பாக உயரமான இடங்கள், இந்த மாதிரியான பல்வேறு இடங்களில் ட்ரோன்கள் மூலமாக நம்ம எளிதாக எதிரிகளோட வேலைப்பாடுகளுக்கு சரியான நேரத்தில் சரியான விதமாக பதிலடி கொடுக்க முடியும். ஸோ அந்த வகையில் இராணுவ வீரர்களுக்கு பக்க பலமாக இந்த ட்ரோன்கள், அதாவது இந்த ட்ரோன் ஏவுகணைகள் இருக்கும். லடாக்கில் சீனாவுடனான இந்தியா எல்லையை பகிர்ந்து வந்துகிட்டு இருக்க சூழல்ல குறிப்பிட்ட இடங்களில் பாதுகாப்பு பணிகள் இருக்கும். இரு நாட்டு இராணுவ வீரர்களுக்கும் ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டார்கள், அதாவது ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டார்கள் அப்படின்ற மாதிரியான ஒப்பந்தம் தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல திடீர் மோதல் அப்படின்றது ஏற்பட்டுச்சுன்னா இந்த ட்ரோன்கள் மிகப்பெரிய அளவிற்கு கை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை நண்பர்களே. அதனால தான் ட்ரோன்களுடைய வேலைப்பாடுகள் அப்படின்றதும் ட்ரோன்களுடைய செயல்பாடுகள் அப்படின்றதும் இராணுவத்தில் மிக முக்கியமானதாக தற்போதைய காலகட்டங்களில் மாறி வந்துகிட்டு இருக்கு. இருப்பினும் இந்த ட்ரோன் ஏவுகணையில் சில சிக்கல்கள் இருக்கின்றன. என்ன மாதிரினா, அதாவது இந்த ட்ரோன்கள் அப்படின்றது விமானங்கள் போல இருக்காது, சைஸில் சின்னதாக தான் வந்து இருக்கும். அதே சமயத்தில் அதிக எடை கொண்ட ஏவுகணைகளை சுமந்து செல்ல முடியாது. ட்ரோன்களால் ஒரு குறிப்பிட்ட எடை தான் வந்து கொண்டு செல்ல முடியும். அப்படி பார்க்குறப்ப ட்ரோன்கள் மூலம் வீசப்படக்கூடிய ஏவுகணைகள்லாம் குறைந்த அளவுக்கான சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஏவுகணை ஏவப்படும் போது அதிலிருந்து வெளியாகக்கூடிய வெப்பம் இருக்கும் நண்பர்களே, அந்த வெப்பம் ட்ரோனை பாதிக்கக்கூடாது. அதே சமயம் ஜாமர்கள் பயன்படுத்தக்கூடிய இடங்கள்லாம் இந்த ட்ரோன்கள் தடையின்றி பறக்க வேண்டும். இவ்வளவு சிக்கல்களை கடந்து தான் டிஆர்டிஓ சாதனை செய்திருக்கிறது அப்படின்றது கவனிக்கக்கூடிய ஒன்றாக அமைஞ்சிருக்கு நண்பர்களே. மொத்தத்தில் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, இப்போ விழி மேலே விழி வச்சு காத்து கொண்டிருக்கிற பாகிஸ்தானுக்கும் சரி, அதே சமயம் ஒருபுறம் நம்ம கூட சுமூகமான உறவை வளர்க்க வேண்டும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே அங்கிட்டு ஒரு புறம் பல்வேறு விதமான திட்டங்களை எல்லை பகுதியில் தீட்டி சதி திட்டங்களை நரித்தந்திர வேலைகளை ஈடுபட்டு வந்துகிட்டு இருக்க சீனாவுக்கும் இந்த ட்ரோன் ஏவுகணை என்பது மிக சிம்ம சொப்பனமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே சமயம் நம்மளோட பாதுகாப்பிற்கு கூடுதல் வலிமை சேர்த்திருக்கு அப்படின்றதையும் நம்ம இந்த ஒரு நேரத்தில் சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு நண்பர்களே. அடுத்த செய்தியாக புதுசாக போர் ஒன்று வெடிச்சிருக்கு. என்ன எங்கே அப்படின்றத பார்த்துடலாம். என்னென்னா, ஈரான் இஸ்ரேல் மோதல் தற்காலிகமாக முடிஞ்சு உலகம் அப்பாடா அப்படின்ற நிலையில் அமைதி நிலைக்கு வந்துட்டது அப்படின்னு நினச்சி பார்க்கறதுக்குள்ள மற்றொரு போர் வெடிச்சிருக்கு நண்பர்களே. அதாவது இந்த உலகம் அப்படின்றது சும்மாவே இருக்கவே இருக்காது போல், எங்கேயாவது எங்கேயாவது ஏதாவது ஒரு பஞ்சாயத்து நடந்துக்கிட்டே இருக்கணும் போல், அப்போனா தான் இந்த உலகம் இயங்கும் போல் அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொரு நாடுகளும் பக்கத்தில் இருக்கிற நாடுகளுக்கிடையே பஞ்சாயத்தாக பண்ணிக்கிட்டு பஞ்சாயத்து பிரச்சனையிலே இருந்துக்கிட்டு அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்க மாதிரியே வந்து பிரச்சனையை நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இப்போ பார்த்தோம்னா தாய்லாந்தும் கம்போடியா நாடுகளுக்கு இடையிலான நீண்ட காலமாக எல்லை பிரச்சனை இருந்து வந்துக்கிட்டு இருக்க சூழலில் ஒரு பிரச்சனை தற்போதைக்கு அலாவுதீன் விளக்க தேய்ச்சா பூதம் கிளம்புற மாதிரி பூதாகரமாக வெடிச்சிருக்கு நண்பர்களே. என்னன்னா, கம்போடியா மீது தாய்லாந்து போர் விமானங்கள் மூலமும் பீரங்கி பயன்படுத்தியும் தாக்குதல் நடத்தி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த தாக்குதலில் பதினாலு பேர் வரைக்கும் கொல்லப்பட்டிருப்பதாக தகவலும் வெளியாகிருக்கு. இதில் நம்ம தாய்லாந்தும் கம்போடியாவையும் பார்த்துக்கிட்டோம்னா எல்லையை பகிரும் நாடுகள். இதில் சுரின் மாகாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோவில் தங்களுக்கே சொந்தம் அப்படின்ற மாதிரி இரு நாடுகளும் கூறி வந்துக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே. அப்பப்போ பிரச்சனை எழுந்தாலும் கூட சில நாட்களில் அது முடிவுக்கு வந்துடும். ஆனால் இரு தினங்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த பகுதியில் கன்னி வெடி வெடித்து தாய்லாந்து இராணுவ வீரர்கள் அஞ்சு பேர் வரைக்கும் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இதனால இரு நாடுகளுக்கு இடையே மோதல் வலுப்பெற்றிருக்கு. இப்படியான சூழல்ல இந்த மோதலில் இராணுவ ரீதியாக எந்த நாடு பலம் கொண்டிருக்கு அப்படின்றதையும் தெரிந்து கொள்ளலாம். இராணுவ பலம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கம்போடியா ஒரு ஆண்டுக்கு ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் டாலர்களை பாதுகாப்பு துறைக்கென பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செஞ்சு வந்துக்கிட்டு இருக்குங்க. மொத்தம் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி முந்நூறு வீரர்களையும் வைத்திருக்கு. இவர்களில் எழுபத்தி ஐந்தாயிரம் பேர் இராணுவ வீரர்கள். இவர்களுக்கு இரநூறுக்கும் அதிகமான டேங்கிகளும் நானூற்றி எண்பது ஆர்டிலரி யூனிட்டுகளும் இருக்குது. அப்படியே நம்ம மற்றொரு புறமாக தாய்லாந்துக்கு போனோம்னா அங்கே ஒரு ஆண்டுக்கு அஞ்சு புள்ளி எழுபத்தி மூணு பில்லியன் டாலர்களை பாதுகாப்புத்துறைக்கு ஒதுக்கீடு செஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இராணுவத்தில் பணி புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் இராணுவ வீரர்கள் மட்டும் நம்ம வந்து பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் பேர் வந்து செயல்பட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. கம்போடியாவை விட மூன்று மடங்கு அதிகமாக தாய்லாந்து இராணுவ பலம் பெற்றிருக்கு. அடுத்ததா அப்படியே நம்ம விமானப்படைக்கு வரலாம். இப்போ கம்போடியாவில் விமானப்படைகள் பார்க்கும்போது பத்து போக்குவரத்து விமானங்களும் பத்து ஹெலிகாப்டர்களும் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு பேர் விமானப்படையில் பணிபுரிந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. கம்போடியா வசம் எந்த ஒரு போர் விமானமும் கிடையாது. இதுதான் கவனிக்க வேண்டியது. கம்போடியாட்ட ஒரு போர் விமானம் கூட வந்து கிடையாது நண்பர்களே. அப்படியே இங்கிட்டு தாய்லாந்தில் பார்த்தோம்னா நாற்பத்தி ஆறாயிரம் பேர் விமானப்படையில் பணிபுரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. நூற்றி பன்னிரெண்டு விமானங்கள் இருக்குது. இதில் இருபத்தி எட்டு எஃப் சிக்ஸ் ஃபால்கன் ரக போர் விமானங்களும் இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னா அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட பிளாக் ஹாக் அப்படின்ற ஹெலிகாப்டர்களையும் தாய்லாந்து இராணுவம் கொண்டிருக்கு. அடுத்தது அப்படி நம்ம கடற்படைக்கு வருவோம். கம்போடியாவில் இரண்டாயிரத்தி எட்நூறு பேர் கடற்படையில் வந்து வேலை செஞ்சு பணியாற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. இவர்களிடம் பதிமூன்று ரோந்து கப்பல்கள் இருக்குது. தாய்லாந்திடம் அப்படி நம்ம பார்க்கும்போது எழுபதாயிரம் பேர் கடற்படையில் வேலை செஞ்சு அதாவது பணியாற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு விமானம் தாங்கி போர்க்கப்பல், அறுபத்தி எட்டு ரோந்து கப்பல்களையும் வச்சிருக்கு தாய்லாந்து. இராணுவத்துக்கான பட்ஜெட் ஒதுக்கீடு, இராணுவ உபகரணங்கள், நவீன ஆயுதங்கள், போர் விமானங்கள் இப்படி அனைத்திலையுமே தாய்லாந்திடம் குவிஞ்சு கிடக்குது நண்பர்களே. இதில் கவனிக்க வேண்டிய மெயினான ஒரு விஷயம் என்னன்னா, அமெரிக்காவுக்கு நெருக்கமான ஒரு நாடாக இருப்பதால நான் இருக்கேன் ராசா, உனக்கு என்ன பயம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு உதவியை கேட்டாலும் அமெரிக்க இராணுவம் முன் வந்து செய்யக்கூடிய ஒரு நிலையிலையும் தாய்லாந்துக்கு இருக்குது அப்படின்றது கவனிக்கக்கூடிய ஒன்றாக அமைஞ்சிருக்கு நண்பர்களே. எனவே இந்த ஒரு போரில் பார்க்கும்போது தாய்லாந்தோட கை தான் ஓங்கிருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடிய வகையில் இந்த தகவல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது தெரியுது. ஆனால் எது எப்படியோ இந்த பிரச்சனை அப்படின்றது இப்போதைக்கு சிறு ஒரு பற்ற வைத்த நெருப்பாகத்தான் இருக்குது. இது வந்து பெரிய அளவிற்கு காட்டு தீயாக மாறுறதுக்கு முன்னாடி பிரச்சனை முடிஞ்சால் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா பிரச்சனை அப்படின்றது ஆரம்பிச்சிருச்சுன்னா அது ஒரு வந்து ஒரு புகை மாதிரி நண்பர்களே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக புகஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படியே புகஞ்சதை அப்படியே விட்டுட்டா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நெருப்பு பற்றி அப்படியே காட்டு தீயாக உருவெடுக்கும். ஸோ இப்போ ஆரம்பத்தில் கொஞ்சமாக இருக்கும்போதே நம்ம அணைச்சிட்டா நல்லது. இதை பெரிய அளவிற்கு இவர்கள் முற்ற வைத்தார்கள், பற்ற வைத்தார்கள், அப்படியே கண்டுகொள்ளாமல் விட்டார்கள் அப்படின்னா இது பெரிய அளவிற்கு தொடர்கதையாக நீடிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் போயிட்டுருக்கும். அதனால் முடிந்த அளவிற்கு பிரச்சனையை முடிப்பதே நல்லது அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு நேரத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு.
அடுத்த செய்தியாக பிரான்ஸ் பாலஸ்தீன அமெரிக்கா தொடர்பானது. அதாவது பாலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிக்க போவதாக பிரான்ஸோட அதிபர் இமானுவேல் மேக்ரான் அவர் வந்து கூறியிருக்காரு. இதனை வந்து சற்றுமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அமெரிக்கா அவரது முடிவை கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்கு. அதாவது எப்படி நீங்கள் வாட்டுக்கு முடிவு எடுக்கலாம், ஆ அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படி இப்படின்ற மாதிரிலாம் அமெரிக்கா கடுமையாக விமர்சித்து வந்துக்கிட்டு இருக்கு. ஜி செவன் நாடுகள் அமெரிக்கா ஆதரவு கொள்கையை கொண்டு இருக்கு நண்பர்களே. அமெரிக்காவுக்கு பாலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிக்க விருப்பமே கிடையாதுங்க. இப்போ சர்வதேச அளவில் அதற்கு அழுத்தம் எழுந்தாலும் கூட நாங்கள் பெரிய மனுஷன் நாங்கள் இருக்கும்போது எப்படி நீங்கள் வாட்டுக்கு முடிவெடுக்கலாம், இஸ்ரேலுடன் சேர்ந்து பேசிட்டு தான் பாலஸ்தீனத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா விருப்பம் தெரிவித்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஜி செவன் நாடுகள் நேற்று வரைக்கும் பார்த்தோம்னா இதே கருத்தை தான் வந்து பிரதிபலித்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு சூழலில் தான் இன்னைக்கு திடீர்னு வந்து மந்தையிலிருந்து பிரிஞ்ச ஆடு மாதிரி அவ்வளோதான்ப்பா, நாங்கள் பாலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிக்க போகிறோம், நாங்கள் அங்கீகரிப்போம் அப்படின்ற மாதிரி பிரான்ஸ் வந்து பேசி வந்துக்கிட்டு இருக்கு. ஜி செவன் நாடுகளில் இப்படி சொன்ன ஒரே நாடு பிரான்ஸ் மட்டும் தான் நண்பர்களே. ஜி செவனில் இருக்கக்கூடிய நாடுகளில் பிரான்ஸ் சொல்லியிருப்பது இப்போ ஜி செவன் நாடுகளுக்கே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பிரான்ஸோட இந்த ஒரு கருத்து அப்படின்றது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் இடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. ஏப்பா நீ வாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கிட்டு இருக்க, நீ வாட்டுக்கு இப்படி கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்க, அப்புறம் ஊருக்குள்ளே பெருசுன்னு நாங்கள் எதுக்கு இருக்கோம், ஊருக்குள்ளே எங்களோட பேர் என்னத்துக்கு ஆகுது அப்படின்ற மாதிரி தான் இப்போ அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக அமெரிக்கா, என்னையா நாங்களாம் எவ்வளோ பெரிய ஆள், நாங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீ வாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் அமெரிக்காவோட பார்வையெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. பிரான்ஸோட இந்த ஒரு நிலைப்பாடு குறித்து இப்போ அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க் ரூபியோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்த்தோம்னா, பிரான்சின் இந்த ஒரு முடிவு மிகவும் அவசரமானதாக இருந்துக்கிட்டு இருக்கு. ஏப்பா நீங்கள் வாட்டுக்கு அவசரமாக முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நல்லா யோசிச்சுட்டு முடிவெடுங்க அப்படின்ற மாதிரியும், அதே சமயம் அக்டோபர் ஏழு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதி அப்படின்ற மாதிரியும் காட்டமாக விமர்சிக்கப்பட்டிருக்கு நண்பர்களே. இப்போ பாலஸ்தீனத்தின் மீது பார்த்தோம்னா இஸ்ரேல் தொடர்ச்சியாக அடக்குமுறைகளை ஏவி வந்துகிட்டு இருக்கிறதாக தகவல் வெளிவந்துகிட்டு இருக்க நம்ம பார்த்து வந்துகிட்டு இருக்கோம். இதற்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி பாலஸ்தீன விடுதலை அமைப்பான ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தியது. இதில் ஆயிரத்தி ஐநூறு பேர் வரை வந்து கொல்லப்பட்டதாக வந்து தகவல் வெளியாக இருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்தை தான் அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை செயலாளர் சுட்டி காட்டியிருக்காரு. அதாவது அக்டோபர் ஏழு தாக்குதல் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன்ல, அதை வந்து அவர் வந்து சுட்டி காட்டிருக்காரு நண்பர்களே. எல்லாம் ஓகே தான், ஆனால் அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு ஏறத்தாழ அறுபதாயிரம் பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் கொலை செய்திருக்கிறதே, இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டால் அதுக்கு அந்த மனுஷன் எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டார் நண்பர்களே.
இதுக்கெல்லாம் பதிலாம் வராது, நாங்களாம் இதுக்கெல்லாம் வந்து மௌனம் தான் காப்போம். ஆனால் நீங்கள் இப்போ சட்டுப்புட்டுன்னு பாலஸ்தீனத்தை நாடாக அறிவிக்கிறோம், அங்கீகரிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், இதை மட்டும் தான் நாங்கள் இப்போதைக்கு சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி தான் இவர்களுடைய பதிலாக இருந்துக்கிட்டு இருக்கு. மற்றபடி எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் இந்த செவிட்டு தவளை கதையாட்டம் எங்கள் காதில் எதுவுமே விழுகலை, எங்களுக்கு காதே கேட்காது அப்படின்ற மாதிரி மௌனம் காக்கிறாங்க. அப்படியே ஒரு பக்கம் நம்ம இஸ்ரேலுக்கு வருவோம். இஸ்ரேல் பிரான்ஸோட நிலைப்பாட்டை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்தோம்னா, இஸ்ரேலும் கூட விமர்சிக்கிறாங்க நண்பர்களே. எப்படி விமர்சிக்காமல் இருக்கும்? விமர்சிக்காமல் இருந்தால் தான் ஆச்சரியம். ஏன்னா அவர்களுக்கு எதிரான நிலைப்பாடாச்சு, அப்போ விமர்சிக்கதால செய்வாங்க. அதன்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்தோம்னா, பிரான்ஸோட நிலைப்பாடு அப்படின்றது வெட்கக்கேடானது அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர் வந்து கொந்தளிச்சிருக்காரு. சர்வதேச நீதிமன்றம் இவரை போர் குற்றவாளி அப்படின்ற மாதிரி தீர்ப்பளித்த போது இஸ்ரேல் மக்களும் நெதன்யாகு அவரை பார்த்து வெட்கக்கேடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்கள். இதுவும் இந்த ஒரு நேரத்தில் நினைவு கூற வேண்டிய ஒரு விஷயம் நண்பர்களே. நம்ம மட்டும் கிடையாது, அவரும் கூட தான். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பார்த்தோம்னா ஐநா பொதுச்சபை கூட்டம் அப்படின்றது நடைபெற இருக்குது. அதில் வைத்து தான் பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிப்போம் என்று பிரான்ஸ் வந்து கூறியிருந்துச்சு. தற்போது அமெரிக்க ஆதரவு நாடுகளுக்கு இடையே இப்படி ஒரு ட்விஸ்ட் ஏற்பட்டிருப்பது தான் சர்வதேச அளவில் கவனம் பெற்றிருக்கு. பாலஸ்தீனம் மீதான போர் நிறுத்தப்பட வேண்டும், அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு ஹமாஸ் தலைவர் மீது சர்வதேச நீதிமன்றம் பிறப்பித்த கைது நடவடிக்கையும் போருக்காக நெதன்யாகு மீது பிறப்பிக்கப்பட்ட கைது நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி பலரின் கருத்தாக இருந்துக்கிட்டு இருக்குது. தற்போதைய நேரத்தில் குறிப்பிட்டு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். பட் இந்த ஒரு நேரத்தில் பிரச்சனையை முடிக்க வேண்டிய ஒரு சூழல் தான் இருந்துக்கிட்டு இருக்குது. பட் இந்த பிரச்சனை அப்படின்றது தொடர்கதையாக நீடிக்கக்கூடிய ஒன்றாகவே சென்று கொண்டிருக்கிறது நண்பர்களே. இப்போ புது புது விதமாக பல்வேறு விதத்தில் பிரச்சனைகள் பல இடங்களில் கிளம்பியிருக்கு. ஆனால் அமெரிக்கா மட்டும் எல்லா இடங்களையும் இங்கிட்டு ஒரு பிரச்சனையா இந்த வந்துடுறேன், அங்கிட்டு ஒரு பிரச்சனையா அந்த வந்துடுறேன், இங்கிட்டு ஒரு பிரச்சனையா இங்கிட்டு வந்துடுறேன் இப்படின்ற மாதிரி தான் அமெரிக்காவோட பொழப்பெல்லாம் நகர்ந்துக்கிட்டு இருக்கு நண்பர்களே. ஆனால் மொத்தத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அமெரிக்காவிற்குள்ளேயே பல்வேறு விதமான பிரச்சனைகள், பல்வேறு விதமான சிக்கல்கள் எழத் தொடங்கியிருக்கு. நம்ம கூட சமீப காலங்களில் பார்த்துருப்போம். பெரிய அளவிற்கு உக்ரைனுக்கு பாதுகாப்பு தளவாடங்கள், ஆயுதங்களை வழங்குறதுனால நம்மளோட நாட்டுக்கு பாதுகாப்பு அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு பலவீனமாகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வெளியிட்டு சொல்லியிருந்ததெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்படி தான் பல்வேறு விதமான பிரச்சனைகள் அமெரிக்காவிற்கு இருக்கக்கூடிய சூழல்லையே மற்ற நாடுகளுடைய விவகாரங்களில் அமெரிக்கா பெரிய அளவிற்கு நாட்டாம பண்ணக்கூடிய வகையில் வந்துக்கிட்டு இருக்காங்க. வரக்கூடிய அமெரிக்கா வரனால எந்த தப்பு இல்லை, வந்தால் பிரச்சனையை முடிச்சுட்டு போனால் பரவாயில்ல. பல்வேறு நாடுகள் பிரச்சனையில் வந்து இவர்கள் புது விதமான பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணிட்டு போகக்கூடிய வகையில் தான் இவர்களுடைய பிரச்சனையை முடிக்கக்கூடிய விதம் அப்படின்றது இருந்துக்கிட்டு இருக்கு நண்பர்களே. நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். பல்வேறு விஷயங்களில் இவர்களுடைய பிரச்சனையை முடிக்கக்கூடிய விதம் இழுக்கக்கூடிய ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டு போகிற மாதிரி தான் வந்து இவர்களுடைய பிரச்சனையை முடிக்கக்கூடிய விதம் அப்படின்றது அமைஞ்சிருக்கு.
அடுத்ததாக இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு செய்தி, ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கே வியப்பாக இருக்கும். என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். அதாவது இந்த உலகமே கரன்சியை வச்சு தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. பணம் பணம் பணம், பணம் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. மணி is always ultimate அப்படின்ற மாதிரி உலகமே ஓடுறது பணத்தை சுற்றி தான். இதுக்கு மேலே இதை பற்றி சிம்பிளாக நம்ம சொல்ல முடியாது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஒவ்வொரு நாடையும் எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய கரன்சி மதிப்பை பாதுகாக்கிறதுல பல்வேறு நடவடிக்கை எடுத்து வந்துக்கிட்டு இருக்கு நண்பர்களே. வட்டி விகிதம், பணப்புழக்கம், இப்படி கரன்சி தொடர்பாக எடுக்கப்படும் முடிவுகள் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தையே மாற்றக்கூடியதாகும். கரன்சி இந்த அளவுக்கு முக்கியமானதாக இருக்கக்கூடிய நிலையில ஒரு நாட்டில் கரன்சியே இல்லை அப்படின்னா நம்ப முடியுதா? தம்பி என்ன தம்பி கனவு எதுவும் கண்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கனவுலாம் கிடையாது நண்பர்களே, உண்மைதான், உண்மையான செய்தி தான். அப்படி என்னப்பா நாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்ப்போம். அதாவது முத அந்த நாடு எதுக்கு அந்த நிலைக்கு வந்திருக்கு அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க ஆரம்பிப்போம். அதாவது தென்கிழக்கு ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி நாடு தான் மாண்டினெக்ரோ. சிறிய பால்கன் நாடான மாண்டினெக்ரோ இந்த நாட்டின் மொத்த மக்கள் தொகை எடுத்துக்கிட்டோம்னா ஆறு புள்ளி பதினேழு லட்சம் தான் நண்பர்களே. அதாவது நம்மளுடைய ஒரு மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னாவே வந்து பத்து லட்சத்துக்கு மேலே இருப்பாங்க. ஆனால் அந்த நாட்டில் மொத்த மக்களே வந்து ஆறு புள்ளி பதினேழு லட்சம் தான் நண்பர்களே. இந்த நாட்டில் தான் கடந்த பல காலமாகவே சொந்தமாக கரன்சி அப்படின்றது எதுவுமே இல்லை. ஏ என்னப்பா கரன்சி இல்லாமல் எப்படிப்பா பொருளை வாங்குறது, பொழப்ப ஓட்டுறது, எதை யூஸ் பண்ணி தான் வந்து இதுக்கு தேவையான விஷயங்களை வந்து பண்ணிக்குவாங்க அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். அந்த சந்தேகத்துக்கான விடையை பார்ப்போம் அப்படியே வரிசையா. அதாவது இந்த குட்டி நாடு கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல்ல ஐரோப்பிய ஒன்றியத்தின் கரன்சியான யூரோவை தனது அதிகாரப்பூர்வ நாணயமாக ஒருமனதாக ஏற்றுக்கொண்டிருக்கு நண்பர்களே. இதன் மூலம் சொந்த நாணயம் இல்லாத நாடு அப்படின்ற பெயரை பெற்றிருக்கு. சரி, ஏன் இந்த நிலை அடைந்திருக்காங்க அப்படின்றத பற்றி நம்ம பார்த்தோம்னா, இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு மாண்டினிக்ரோ யுகோஸ்லாவியா சோசலிச கூட்டணியின் ஒரு பகுதியாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் யுகோஸ்லாவியா தினார் அதன் அதிகாரப்பூர்வ நாணயமாக இருந்திருக்கு. இருப்பினும் கூட அந்த இடைப்பட்ட காலத்தில் ஏகப்பட்ட நிதி முறைகேடுகள் அங்கே நடந்திருக்கு நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பார்த்தோம்னா மாதாந்திர பணவீக்க விகிதம் ஐம்பது சதவீதமாக இருந்திருக்கு. அதே ஆண்டில் ஜூன் மாதத்தில் மட்டும் நூறு சதவீதத்தை எட்டியிருக்கு நண்பர்களே. இது கடுமையான மற்றும் நீண்டகால பணவீக்கத்திற்கு வழிவகுத்தது.
இது நாட்டின் வரலாற்றில் மிக மோசமான ஒன்றாகும். இது அங்கு பொருளாதாரத்தை மிக மோசமாக பாதித்தது நண்பர்களே. அப்போது யுகோஸ்லாவியா தினார் உலகின் மோசமான நாணயங்களில் ஒன்றாக பார்க்கப்பட்டிருக்கு. இதை அடுத்து தான் வேறு வழி இல்லாமல் பணவீக்கத்தை சமாளிக்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஜெர்மனி நாட்டின் நாணயத்தை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டிருக்கு. ஜெர்மன் டாய்ச் மார்க் மாண்டினீக்ரோவின் அதிகாரப்பூர்வ நாணயமாக பயன்படுத்தப்பட்டது. பொருளாதாரத்தை காப்பாற்ற வேற வழி இல்லாமல் இந்த முடிவு எடுத்திருக்கு. முதல்ல யுகோஸ்லாவியா தினார் மற்றும் ஜெர்மன் டாய்ச் என ரெண்டையுமே அதிகாரப்பூர்வ நாணயமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு அப்புறத்துலேருந்து யுகோஸ்லாவியா தினாருக்கு பதிலாக ஜெர்மன் டாய்ச் மட்டுமே அதிகாரப்பூர்வ நாணயமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் அடுத்த ஆண்டே, அதாவது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஜெர்மனி உட்பட அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் யூரோவை பயன்படுத்த ஆரம்பித்தனர். இது மாண்டினிக்ரோவுக்கு மீண்டும் சிக்கலாக வந்தது. ஒரு மனுஷன் பாருங்க நண்பர்களே, எதையாவது பண்ணியாவது பொழப்ப ஓட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடிகுண்டு மாதிரி சிக்கல் மேலே சிக்கலாக வந்திருக்கு. இதை அடுத்து தான் மாண்டினிக்ரோவும் வேற வழியே இல்லாமல் யூரோவை ஏற்றுக்கொண்டிருக்கு. ஆனால் விஷயம் என்னவென்றால், ஐரோப்பிய ஒன்றியத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடிய நாடுகள் மட்டும்தான் யூரோவை கரன்சியாக பயன்படுத்த முடியும். அப்படி இல்லைன்னா மொனாக்கோ அல்லது வாடிகன் போல யூரோவை பயன்படுத்துறதுக்கு சிறப்பு ஒப்பந்தம் அப்படின்றது போட்டிருக்கணும். இருப்பினும் மாண்டினிக்ரோ ஐரோப்பிய ஒன்றியத்தின் உறுப்பினராகவும் இல்லை, அவர்களுக்கு ஒப்பந்தமும் இல்லை. அவர்கள் தன்னிச்சையாகவே இந்த கரன்சியை ஐரோப்பிய ஒன்றியத்தின் முறையான ஒப்புதல் இல்லாமல் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க நண்பர்களே. இது மாண்டினிக்ரோ பொருளாதாரத்தை வலுப்படுத்தவும் சுற்றுலாவை மேம்படுத்தவும் உதவியது. மேலும் அண்டை நாடுகளுடனான வர்த்தகத்தையும் எளிதாக்கியது. இப்படிலாம் இருக்கிறப்ப ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இந்த ஒரு விஷயம் காதுக்கு போகாமையா இருந்திருக்கும், போயிருச்சு. போனதுக்கப்புறம் கடந்த காலங்களில் பார்க்கும்போது ஐரோப்பிய ஒன்றியம் தரப்புலேருந்து எதிர்ப்பு தெரிவிக்கப்பட ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உறுப்பினராகவும் இல்லாமல் ஒப்பந்தமும் இல்லாமல் இருப்பதால் பணவியல் கொள்கைகளில் முடிவெடுக்க இவர்களால் முடியாத நண்பர்களே. மொத்தத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் முடிவுகளை நம்பியே இருக்க வேண்டும் நண்பர்களே. மேலும் பணவீக்கத்தை கட்டுப்படுத்த சுயமாகவும் நாணயத்தை அடிக்க முடியாது. அதாவது பொருளாதார சூழல்களை கருத்தில் கொண்டு நமது ரிசர்வ் வங்கி ரெப்கோ வட்டி விகிதத்தை ஏற்றவும் குறைக்கவும் செய்யும். ஆனால் மாண்டினிக்ரோவால் அதையெல்லாம் செய்யவே முடியாது. வர்த்தகம் மற்றும் சுற்றுலாவில் இருந்து வரும் யூரோவை மட்டுமே நம்பியிருக்க வேண்டியிருக்கு. எப்படி வந்து சிக்கிரிக்கேன் பார்த்தியா அப்படின்ற மாதிரி தான் மாண்டினிக்ரோவோட நிலைமை அப்படின்றது இருக்குது. கெட்டதுலேயே ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க நண்பர்களே, அந்த மாதிரி சந்தோஷமான விஷயம் கூட இருக்குது. என்னென்னா, இந்த மாதிரி சிக்கல்கள் இருந்தாலும் கூட யூரோ பயன்படுத்த ஆரம்பித்த பிறகே மாண்டினிக்ரோ பொருளாதாரம் ஓரளவுக்கு சீராகிருக்கு நண்பர்களே. பணவீக்கம் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்கு. இதனால் அவர்களுக்கு இது ஒரு நல்ல விஷயந்தான். அடுத்த கட்டமாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் உறுப்பினராகவும் முயற்சியில் மாண்டினிக்ரோ இறங்கியிருக்கு. இருப்பினும் சில சிக்கல்களால் அது முடியல. மாண்டினிக்ரோ சொந்தமாக ஒரு நாணயம் இல்லாத நாடாக இருந்தாலும் அப்படி மாறி இருக்கிறதால தான் மாண்டினிக்ரோ பொருளாதாரம் சீராகியிருக்கு. சொந்தமாக கரன்சி இல்லை என்றாலும் கூட மக்களுக்கு சந்தோஷம்தான் நண்பர்களே. சரி, அவ்வளவுதான் நண்பர்களே, இன்றைய செய்தி நிறைவடைந்தது. இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்து வரவேற்கப்படுகின்றது. இது மாதிரி நீங்கள் தினமும் பல்வேறு விதமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். நன்றி நண்பர்களே. ஜெய்ஹிந்த்.